ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்தரூபாய திபிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் இப்போ நம்ம அடுத்து வர நாட்களில் வேதம் தொடர்பான சில அனுபவங்கள் Periyava தொடர்பானவை நம்ம பார்க்க போகிறோம்னு சொன்னோம். எம்ஆர் பாலசுப்ரமணியன் திருச்சி என்பர், அவர் தான் இந்த அனுபவத்தை சொல்லியிருக்கார். அவருடைய தாய் வழி பாட்டனார் பேர் கிருஷ்ண சாஸ்திரிகள், மாயவரத்தில் இருக்கார்னு பார்த்தோம். பெரிய வேதவித்து. அவரை பற்றி mahaperiyava கேள்விப்படுறார். இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பெரிய வேத பண்டிதர் அப்படின்னா இந்த வேதம் தொடர்பான சில இடங்களுக்கு ஒரு பீடம், ஒரு ஆதீனம், ஒரு மடாலயம் இதெல்லாம் அவளுக்கு தெரியாமல் இருக்காது. அதுவும் Kanchi மடத்தினுடைய மடாதிபதி mahaperiyava வேதத்தின் காவலர், வேத சம்ரக்ஷணர், வேத பாதுகாவலர் அப்படின்லாம் மகாபெரியவாள் நம்ம சொல்லுவோம். ஸோ அவருக்கு தெரியாமல் இருக்கிறதுங்கிறது இருக்க முடியாது, மகாபெரியவாளுக்கு தெரிய வருது. இப்போ ஒரு பெரிய ஆசாமி ஒரு வெளிநாட்டில் போய் ஒரு போட்டியில் கடந்துட்டு ஒரு கோல்டு மெடல் வாங்கிட்டு வராருன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவா, நம்ம ஊருக்கு வந்த உடனே அரசாங்கம் அவரை கௌரவிக்கும். அதை தவிர அவர் சார்ந்திருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய சில அன்பர்கள், ஒரு ரோட்டரி, லயன்ஸ் கிளப்பு, இதுபோல் சில அமைப்புகள்லாம், ஆகா நம்ம ஊரில் இருக்கிறவர், நம்ம பகுதியில் இருக்கிறவர் ஃபாரின் போய் மெடல் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு அவரை கௌரவம் பண்ணுவார், ஒரு பாராட்டு விழா நடத்துவார். அதுபோல் mahaperiyava வேதத்தின் உச்சத்தை தொட்ட பல பேரை மடத்திற்கு வரவழைச்சு அவர்களுக்கு சமிருதையா அப்படின்னு என்ன நிறைய தாராளமாக கொடுப்பார். தங்கம், பணம், பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுத்து கௌரவம் பண்ணுவார். ஏன்னா அதுக்கெல்லாம் விலையே கிடையாது, விலையே கிடையாது. ஒரு வேத பண்டிதர்னா என்ன சொல்கிறது, அவளுக்கெல்லாம் ஒரு கொடுத்துட்டு அந்த மாதிரிலாம் வாங்க முடியாது. அவளை நம்ம கௌரவம் பண்ணுறோம், அவளை தான் நம்ம கௌரவிக்கிறோம். இப்போ ஒரு நல்ல காரியம்னா என்ன பண்ணுவோம்? முதல்ல ஒரு வேத பாராயணம் அப்படின்னு வைப்போம். ஏன்னா ஒரு நல்ல சூழ்நிலை, நல்ல அட்மாஸ்பியர், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம வேத பாராயணம் பண்ணுறோம். அதெல்லாம் சாதாரண இல்லை. வேதம் கற்றுக்கிறதுங்கிறதெல்லாம் சொன்னபத்தில் சிறுவனாக இருக்கிறவதே வந்துடுவார். ரொம்ப கஷ்டப்படணும். வேத பாடசாலைகள்லாம் இன்றைக்கி பார்த்தா வசதிகள்லாம் இருக்குது, இன்றைக்கி சொல்லலாம். அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டா. வேதம் படித்தவெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டா. சாப்பாடு பெருசாக இருக்காது, மோர் சாதம் தான் இருக்கும். கார்த்தால சமைச்சா அதுதான் ராத்திரிக்கு. ராத்திரி மிஞ்சி போச்சுன்னா அதை பழையதாக்கி கார்த்தால கொடுப்பா. இப்போ நம்ம சாப்பிட்றோம், நினச்ச ஒரு ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறோம், ஒரு இடத்துல இந்த ஆற்றுக்கு வருது, நல்ல டேபிளில் பரத்தி வச்சுட்டு சாப்பிட்றோம். வேதம் படித்தவெல்லாம் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் பண்ண முடியாது, பண்ணவும் கூடாது. இந்த காலத்துல எப்படின்னா அந்த காலம் பாருங்களேன், ஒன்றுமே கிடையாது அவளுக்கு. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வேதத்தில் எத்தனை இது கோர்சஸ் இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு அவள் வெளியில் வருவாள். சாதாரணம் இல்லை. அதனால தான் கௌரவம் அவளுக்கெல்லாம். வேத பண்டிதர்களை எங்கே பார்த்தாலும் எந்த இடத்துல பார்த்தாலும் அவர்களுக்கு உண்டான மரியாதையை நம்ம கொடுக்கணும், நம்ம கொடுத்தே ஆகணும். mahaperiyava பாருங்க, இந்த மாயவரத்தில் இருக்கார்ல கிருஷ்ண சாஸ்திரிகள், அவரை Kanchi மடத்திற்கு வர சொல்லி ஒரு தபால் போகிறது. எதற்கு? மடத்துக்கு வந்து உங்களை நாங்கள் கௌரவிக்கிறதுக்காக Periyava ஆசைப்படுறார். நீங்கள் மிகப்பெரிய வேத பண்டிதர், நீங்கள் வேதத்தை இன்றைய காலத்தில் பலருக்கும் போய் சேர்வதற்கு நிறைய வகுப்புகள்லாம் பல மாணவர்களுக்கெல்லாம் எடுக்கிறீள். வேதத்திற்கு நீங்கள் செய்கிற அந்த தொண்டிற்காக Periyava உங்களை கௌரவம் பண்ணணும்னு பார்க்குறா. இதை நீங்கள் எங்கள் அழைப்பை அன்போடு ஏற்றுண்டு நீங்கள் மடத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு தபால் போகிறது. இப்போ நமக்கெல்லாம் ஒரு பெரிய இடத்துலேருந்து ஒரு தபால் வருதுன்னு வச்சுக்கோங்க. பெரிய இடத்துலேருந்து வருது. இந்த தபாலை பார்த்தோன்னே கண்டிப்பாக இந்த டேட்டு குறித்து வச்சுக்கணும், இது அவசியம் போயிட்டு வந்தோம், நமக்கு கொடுக்குற அங்கீகாரம், நமக்கு ஒரு ரெக்கக்னேஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்மளாம் சந்தோஷப்படுவோம். உண்டா இல்லையா? அதெல்லாம் பெரிய அங்கீகாரம், உடனே சந்தோஷப்படுவோம். ஆனால் கிருஷ்ண சாஸ்திரிகள் அந்த லெட்டரை வாங்கினார்ல மாயவரத்தில், லெட்டரை வாங்கிறார்ல மாயவரத்தில், பரிமள ரங்கநாதர் திருமஞ்சன வீதியில் இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா, அவர் வீட்டுக்கு போன தபாலை வாங்கிட்டு பார்த்துட்டு அப்படியே ஓரமாக வச்சுட்டு பதில் கடுதாசு எழுதலை, தகவலும் அனுப்பலை.
ஏன் சொல்கிறேன் இருக்கும், அவசரப்படாதீங்க. அடுத்தது மடத்தில் பார்க்குறா, மடத்தில் ஒரு தபால் போச்சு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுவாள். இப்போ நம்மளே யாருக்கான ஒரு லெட்டர் போடுறோம், ஒரு ஃபோன் பண்ணுறோம் அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணுவோம். என்னடாச்சு நான் கேட்டேன் நேற்றுக்கு பதிலே சொல்லலையே, நம்ம ஃபாலோ பண்ணுவோம். மடத்தில் கொஞ்ச நாள் பார்க்குறா, ஒரு வேளை தபால் போய் சேர்றதுக்கு லேட் ஆகலாம், அவர் ஊரில் இல்லாமல் இருக்கலாம், அவர் வந்த பிறகு படிக்கணும், படிச்சுட்டு தகவல் சொல்லணும், நாளாகும். அப்படி கொஞ்சம் காலம் காத்திருக்கா, ஒரு வாரம் 2 வாரம் காத்துட்டுருக்கான்னு வச்சுக்கோங்க. போச்சு, தபால் வரல. என்னடா அது தபாலே வரல. சரி, திரும்ப ஒரு தபால் போடுவோம், திரும்பவும் ஒரு தபால் போடுறோம், அதே மெசேஜ் திரும்பவும் போடுறேன். இந்த தபால் போய் சேர்றது யாருக்கு? கிருஷ்ணசாஸ்திரிகள், பரிமள ரங்கநாதர் வீதி, திருமஞ்சன வீதி போயிடுறது. என்னடா அது ரெண்டாவது தடவையும் ஒரு தபால் எழுதியிருக்காளே அப்படின்னு அவர் ஒரு தபால் எழுதுகிறார். அதாவது வேதம் படிக்கிறது முக்கிய விஷயம் அல்ல, ஆனால் வேதம் சொல்கிறபடி வாழ்வதுதான் முக்கியம். எனக்கும் வேதம் தெரியும், நானும் வேதம் படிச்சிருக்கேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா அதன்படி வாழ வேண்டும். கஷ்டப்பட்டு நம்ம ஒரு இதுக்குள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த இடத்தோட சிஸ்டம் எப்படி இருக்கோ அதன்படி தான் நம்ம இருக்கணும். எனக்கும் வேதம் தெரியும்னு சொல்லிக்கிறதுக்காக நான் வேதத்தை படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கவே கூடாது. வேதம் அப்படி கிடையாது. நீங்கள் MBA படிச்சுட்டு இன்ஜினியருக்கு உண்டான வேலையை பண்ணலாம், நீங்கள் இன்ஜினியர் படிச்சுட்டு MBAக்கு உண்டான வேலையை பண்ணலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. வேதம் படிச்சேன்னா வேதம் சொல்கிறபடி தான் நடந்து கொள்ள வேண்டும். என்ன காரணத்தினால் மகா பெரியவாளுடைய அழைப்பை இவர் நிராகரித்தார் தெரியுமா? இதற்கான காரணத்தை நாளை நிகழ்வில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.